கணேசன் சுந்தராம்பாளுடைய மகன் தியாகு, அவர் குலதெய்வம்
தியாகு. வீரமாத்தி கன்னிமாரம்மன்.
வீரமாத்தி கன்னிமார் அம்மையோடைய குலத குலத்துல பிறந்த திரு தியாகு அவர்களுடைய விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி மகர லக்கினத்துல பிறந்திருக்காரு. அவருடைய ஆயுள்ல இருக்கக்கூடிய தோஷங்கள், அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கி நம்மளுடைய கால பைரவர் அழிவில்லா புகழையும் குறைவில்லா செல்வத்தையும் கொடுக்கணும், நீண்ட ஆயுளையும் கொடுக்கணும். அதே போல அவர் எதிர்பார்க்கக்கூடிய கிரக நிலைகள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள், முன்ஜென்ம கர்மாக்களை நீக்கி அவருடைய வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நம்ம பைரவர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிக்கிறோம். ஓம் ஸ்ரீ காசி கால பைரவ தேவதாய அனுகிரக பிரசாத பல சித்திதாய நமஹ. வேற யாரும் அப்படி கொண்டு வாங்க. யார் பேருங்க?
லைனில் ஓரமாக நில்லுண்ணா. கொஞ்சம் லைனாக நில்லு.
யஸ்வந்த்,
அவங்க அப்பா அம்மா பேர் சொல்லுங்க.
ராமச்சந்திரன்,
ராமச்சந்திரன் சித்தம்மாளுடைய குமாரனும், அதே போல வந்து குலதெய்வம்
சித்தம்மாள், நரசம்சாமி, நரசம்சாமி,
நரசிம்மசாமியுடைய குலத்தில் பிறந்த திரு ரித்திக் யஷ்வந்த், கிருத்திக் யஷ்வந்துடைய ஜாதகத்தை நம்ம காலபைரவர்கிட்ட வச்சு பூஜிக்க போறாங்க.
கிருத்திக் யஸ்வந்த்.
சதய நட்சத்திரம் கும்பராசி கடக லக்கினத்துல பிறந்த இவருடைய ஜாதகத்தை வச்சு பூஜிக்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் விலகணும். அதே போல வந்து அவருடைய குடும்பத்திற்கு அழிவில்லா புகழையும் குறைவில்லா செல்வத்தையும் கொடுக்கணும். அதே போல முன்ஜென்ம கர்மாக்கள் நீங்கணும். ஜாதகத்தில் உள்ள அனைத்து கிரக தோஷங்களும் விலகணும். சனியுடைய ஆதிக்கம் இருந்தால் அதெல்லாம் விலகணும். அதே போல வந்து சகல சௌபாக்கியங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து எல்லாம் வல்ல இறைவன் நம்மளுடைய கால பைரவருடைய பாதத்துல அவருடைய ஜாதகத்தை வச்சதுனால ஜாதகத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களையும் பைரவர் நீக்கணும் அப்படின்னு நம்ம மனதார பிரார்த்திக்கிறோம். பள்ளியில ஒரு அஞ்சாறு எலுமிச்சங்காய் வாங்கிட்டு
அவ்வளோதான் ஃபிக்ஸ் ஆகும்.
தீர்க்காயுஷ்மான் பவ. அப்படியே கொண்டு வாங்க.
கோவிந்தராஜ், சிவகுமார், அசோக்குமார் மூணு பேர்.
ஒவ்வொன்றா கொடுங்க.
ஆ, கோவிந்தராஜ்
கொஞ்சம் ஓரம் வந்துடுங்க.
அவருடைய அப்பா அம்மா பேர் சொல்லுங்க.
எங்கள் அப்பா காசை கவுண்டர் சிந்தாய்
ஆ தாச கவுண்டர் சின்னத்தாயுடைய மகன் கோவிந்தராஜுடைய ஜாதகத்தை வச்சு பூஜிக்கிறாங்க.
கோவிந்தராஜ்.
அவருடைய ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நீக்கி அழிவில்லா புகழையும் குறைவில்லா செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுக்கணும். அதே போல கிரகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய அனைத்து பாதிப்புகளும் பைரவருடைய அருளால விளங்கணும். அழிவில்லா புகழும் குறைவில்லா செல்வமும் தொழில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படுத்தணும். எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள் இருந்தாலும் பைரவருடைய பாதத்தில் அவருடைய ஜாதகத்தை வச்சு பூஜிக்கிறதுனால குறையெல்லாம் நீங்கி சகல சௌபாக்கியத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லி பைரவரை பிரார்த்திக்கிறோம். எலுமிச்சங்காய் ஒரு பூ.
சாமி கும்பிடுன்னு சொன்னேன். அதுக்குள்ள ஒண்ணும் இல்லை. சாமி கும்பிடு. அங்க திரும்பி சாமியை பார்த்து சாமி கும்பிடு.
கோவிந்தராஜ் அன்புஜத்துடைய மகனாக பிறந்த சிவக்குமார் அவருடைய குலதெய்வம் பத்திரகாளியம்மன் குலதெய்வத்துல பிறந்த இவருடைய ஜாதகத்தை வச்சு பூஜிக்கிறாங்க.
பத்திரிகையாளர்
அதே போல வந்து இவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் விலக்கி அழிவில்லா புகழையும் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் விருச்சக லக்கினத்துல பிறந்த இவருடைய ஜாதகத்தில் உள்ள வந்து பைரவர் பாதத்துல வச்சு பூஜை பண்றோம், சங்கல்பம் செஞ்சுக்கிறோம். அவருடைய ஜாதகத்தில் உள்ள குறைகள் எல்லாம் விலகணும். அவருக்கு அழிவில்லா புகழையும் குறைவில்லா செல்வத்தையும் நீண்ட ஆளை ஆயுளையும் அந்த கால பைரவர் வழங்கணும். அதே போல பைரவருடைய அனுகிரகம் அவருக்கு பரிபூரணமா கிடைக்கணும். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கணும். முன்ஜென்ம கர்மாக்கள் விலகணும். சகல சௌபாக்கியங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தொழில் வீர்த்தி கல்வி வீர்த்தி, அதே போல தடைகள்னு சொல்லக்கூடிய எந்த தடைகள் இருந்தாலும் சத்துருக்கள் பயம் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கி பைரவர் அருள் அருள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஜாதகத்தை வந்து நம்ம பைரவருடைய பாதத்துல வச்சு பூஜிச்சிருக்கோம். இன்னையிலிருந்து அவருக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் பைரவர் வழங்கணும்னு வேண்டிக்கிறோம்.
அது அசோக்குமார்.
அப்பம்மா பேரு
அது கோவிந்தராஜ் அம்மன்.
கோவிந்தராஜ் அம்புஜ அம்புஜத்துடைய மகன்
அசோக்குமார்.
அசோக்குமாருடைய ஜாதகத்தை வந்து நம்ம கால பைரவருடைய பாதத்துல வச்சு பூஜிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் எல்லாம் விலகணும். அதே போல வந்து முன்ஜென்ம கர்மாக்கள் விலகணும். மெயினா முன்ஜென்ம கர்மாக்கள் விலகணும். பித்ரு சாபம்னு சொல்லக்கூடிய சாபங்கள் எல்லாம் விலகணும். அதே போல வந்து மூல நட்சத்திரம் தனுசு ராசி கன்னிகா லக்கினத்துல பிறந்த இவருடைய குலதெய்வம் பத்திரகாளி அம்மனுடைய குலதெய்வத்துல பிறந்திருக்காரு. அவருடைய ஜாதகத்தை பைரவருடைய பாதத்துல வச்சு பூஜை பண்றோம். அவருடைய ஜா அழிவில்லா புகழையும் குறைவில்லா செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் வழங்கணும். அதே போல ஜாதகத்தை வச்சு வழங்க பூஜிக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுடைய குறைகளை நீக்கணும். தொழில் வீர்த்தி, கல்வி வீர்த்தி, தடைகள் எல்லாம் விலகணும். சத்துருக்களுடைய பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் விலகணும். நோய் நொடிகள் விலகணும். சகல சௌபாக்கியங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பைரவர் வழங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்திக்கிறோம். அண்ணா வேற யாரை வச்சிருக்கீங்க கொண்டு வாங்க. அவங்க அப்பா அம்மா பேர் சொல்லுங்க.
ரங்கன் பழனி.
ரங்கன் பழனியம்மாளுடைய குடும்பத்தில் பிறந்த சீனிவாச பெருமாள், சதய நட்சத்திரம், கும்பரா.